நீங்க பொதுவாகவே நம்ம ஹீரோ அப்படின்னா யாரை சொல்லுவோம்? சினிமாவில் இருப்பவங்க தான் சொல்றோம் இல்லையா? அவங்க எல்லாம் ரீல் ஹீரோஸ். அவங்க ரீல்ல சினிமாவில மட்டும்தான் இந்த ஹீரோத்தனங்கள் எல்லாம் இருக்கும், நிஜ வாழ்க்கையில் இருக்காது. ஆனா ரியல் ஹீரோஸ் நம்மை சுற்றித்தான் இருக்கிறார்கள். நமக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புத மனிதர்கள் நம்மை சுற்றி இருப்பார்கள். அவங்க தான் ரியல் ஹீரோஸ். நம்முடைய நிறைய ரியல் ஹீரோஸ் இருக்கிறாங்க. நான் வந்து தொண்ணூத்தி எட்டுல நான் திருவாரூர்காரன் தான், எங்க பள்ளியெல்லாம் நடத்துறோம். ஆனால் அதுல வணிக நோக்கம் இல்லாதனால பொழப்பு தேடி சென்னைக்கு வந்துட்டேன். ஆனா நான் சென்னை வந்த புதியதுல நார்த் மெட்ராஸ்ல எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அங்க வேலை பார்த்துட்டு இருந்தேன். அங்க எங்க போனீங்கன்னாலும் ஒரு பேனர் இருக்கும், ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னா அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் விழா பார்த்தீங்கன்னா வடசென்னையே அப்படி ஆடும், அப்படி ஒரு அற்புதமா நடக்கும். ஆனால் அது ஏன் அவர் முன்னால் நிற்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நாளே சொல்லுவாங்க, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு இல்லையா? வடக்கு தான் நல்லா இருக்கு. இப்ப இன்றைக்கு என்ன நடக்குதுன்னா, ஜிஎஸ்டியில தமிழ்நாட்டில் வருகிற பணம் வந்து நிறைய வடக்குக்கு தான் போகுது. ஆனா இன்றைக்கு நாம் தெற்கு வளர்ந்துருக்கு. அது எப்படி அங்கே பொருந்துமோ அது மாதிரி இங்கே என்னன்னா, இப்ப வடக்கு தேஞ்சு தெற்கு வளருது இல்ல, தமிழ்நாட்டுக்கும் அப்படித்தான். வட சென்னைனா ஒரு பாதிக்கப்பட்ட பகுதியாக இன்றைக்கு சென்னை இருக்கிறது. வட சென்னை வாழ்பவர்கள் நிஜமாவே கஷ்டம்தான். ஆனால் அவர் எங்கே அங்க நிற்கிறாருன்னா, அந்த மக்களோடு நான் இருப்பேன் என்பதோடு மட்டும் இல்லாமல் அந்த கண்டெய்னர் யாருக்கு உங்களுக்கு நிறைய ட்ரெய்லர்லாம் அவர் பார்த்துருப்பீங்க. வட சென்னையில அவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்கும், சாலை முழுவதும் அவங்க தான் ஆக்கிரமிச்சிருப்பாங்க. அங்க இருக்கிற மக்களுக்காக வேற யாரும் குரல் கொடுக்காத போது அவர் குரல் கொடுத்து அவர்களோட நின்று போராடி ஒரு பிரச்சனை. இங்க வந்து தம்பி வரதராஜன் அவர் வந்து கடைசி சீட்ல உட்கார்ந்துருக்கலாம், ஆனா வேலைகளில் முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு அவர். இதே பல்கலைக்கழகத்தில் அவர் ஒரு கூட்டம் நடத்துறாரு. நம்ம வந்து சுற்றுச்சூழல் அமைச்சரை கூப்பிட்டோம். சிபிசிஎல்ல கனெக்ட் பண்ணி ஒரு பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட இன்னும் பல ஆயிரங்கள் கூட கூட இருக்கும். முழுமையாக இங்க மரங்கள் நடவு செய்தார்கள். செஞ்சீங்களா ஐயா? நல்ல ஒரு கரவொலியோடு அந்த தம்பியை கௌரவிக்கிறோம். அதே மாதிரி அடுத்தது வந்து இந்த ஈசன் முருகசாமி, அவரை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயம். ஏன்னா அவர் இது மாதிரி கூட்டங்களில் கலந்துக்கிறது பெரும்பாலும் இருக்குது. ஏன்னா அவர் ஒரு போராளி. எங்கே எல்லாம் விவசாய தொழிலாளர்களுக்கு பிரச்சனைனால அங்கே வந்து நிற்கக்கூடியவர். சென்னையில இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு போராளி. அடுத்தது அந்த பார்த்தசாரதி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். ஐயா பார்த்தசாரதி ஓகே பாருங்க, அவருக்கு ஒரு கரவொலியை கொடுக்கலாம். பார்த்தசாரதி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அரசு வேலையில இருக்கிறார், அவர் ஒரு ஆசிரியர். ஆனா நான் சொல்வது, அவர் எல்லா வேலையும் செஞ்சு பார்த்துட்டு நான் என்ன பாடம் நடத்தி மட்டும் பார்க்கல.
அவர் மேல பதினோரு வழக்குகள். ஆனால் இன்றைக்கு வந்து உச்ச உயர் நீதிமன்றத்துல போய் அந்த வழக்குகளில் இருந்தால் தன்னை விடுவித்துக் கொண்டிருக்கிறார். எதற்காக வழக்குன்னா, அவர் பொதுமக்கள் மேல ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு உள்ளவர். எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் முன்னிலை நிற்பார். கஜா புயல் அடிச்சது உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து அவரோட வீட்டுக்கு போனேன். அடுத்த நாள் அங்க போயிட்டேன். கோவையில இருக்கேன், வேற வழியே இல்லை. நேரா சென்னை வந்து கைட்டு போயிட்டு வந்து ஓடி வந்து சேர்ந்து அவங்க ஊருக்கு போனேன். அவங்க ஊர்ல ஒரு மரணம் எப்படின்னா, அந்த மாடு கட்டி இருக்கு. அந்த விவசாயி என்ன பண்றாரு, நம்ம மாடு இந்த காத்துல கஷ்டப்படுது, நம்ம என்னடா வீட்டுல படுக்கிறதுன்னு போய் அந்த மாடு கட்டி இருக்கிற இடத்த மா போய் மாட்டோட அவர் படுத்து கிடக்கிறாரு. அடிச்ச புயலில் கொட்டகை விழுந்து மாடும் அவரும் சேர்ந்து இறந்து போறாங்க. அந்த அவரை கொண்டு போய் உடற்கூறு ஆய்வுக்கு கொண்டு போக முடியல. போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு உடம்பை எடுத்துட்டு போகணும். ஆனா அதற்கான சூழல் என்னப்பா, இன்னும் சொன்னால் தென்னை மரம் ஒரு கோடி தென்னை மரம் கஜா புயல்ல விழுந்துருச்சு. அந்த ஒரு கோடி மரம் இது மாதிரி எல்லாம் ஒழுங்கு அந்த எடுத்துட்டு போக முடியல. தாசில்தார்ட்ட பேசுறாரு, எல்லா முயற்சியும் எடுக்கிறாரு. அப்ப தாசில்தார் சொல்றாரு, என்னால கொண்டு போய் பண்ண முடியாது, எத்தனை நாள் உடலை வீட்டுல வச்சிருக்க முடியும், நீங்க அடக்கம் செய்யுங்கள், நான் எல்லாம் செய்யறேன்னு சொல்றாரு. ஆனா கடைசியா என்ன சொல்லிடுறாங்கன்னா, காம்பன்சேஷன் கொடுக்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணலன்னா எங்களால பணம் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அப்ப அவர் கதறாரு, இந்த மாதிரி ஒண்ணு நடக்குதுன்னு. அந்த வீட்டுக்கு போனா நாங்க வந்து நம்ம நண்பர் விவசாய சங்கத்துக்கு ஒரு தொடர்புடைய ஒரு வழக்கறிஞரை வச்சு ஹைகோர்ட்ல ஒரு கேஸை போட்டோம். உடனடியாக அதுக்கு காம்பன்சேஷன் மூணு லட்சம் எடுத்தது. அது மாதிரி ஒரு அதுக்கு காரணம் அவர் அந்த ஒரு நபரால் என்னாச்சுன்னா ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு காம்பன்சேஷன் கிடைச்சது. அதற்கெல்லாம் ஒரு காரணம் என்ன, ஹீரோக்கள் நம்ம சுற்றி இருக்கிறாங்க. தம்பி திருமலை மாதிரி வந்து பார்த்து பேசினார். நான் சொன்னேன், நீங்க எல்லாம் இளைஞர்கள் நிறைய சம்பாதிங்க, பணம் சம்பாதிச்சா நல்ல வேலை செய்யலாம்னு. அப்பதான் சொன்னாரு, வணிகமும் செய்கிறோம், பொது வேலைகளையும் செய்கிறோம் என்று சொன்ன அன்பு தம்பிக்கு நம்முடைய பாராட்டும் வாழ்த்தும். அது சிவகுமார் இவரும் பார்த்துங்க, இவரும் நம்மளை நிறைய படம் எடுத்து போடுவார். நிறைய இவர் வந்து இந்த புயல் நேரத்திலையும் சரி, பெருந்தொற்று நேரத்துல நிறைய வீடியோ எடுத்து போட்டு நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போனவர். அதே மாதிரி தம்பி பிரபு இங்க இருக்கிறார், அவருக்கு ஒரு நல்ல கரவொலி கொடுங்க. நிறைய அமைப்புகளோடு சேர்ந்து வேலை செய்யக்கூடிய அற்புத தம்பி, அவருக்கு வாழ்த்து. அது மாதிரி தம்பி கார்த்திக் யூடியூபர், நிறைய நம்ம படங்களை எல்லாம் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல தம்பி. இன்னைக்கு எத்தனை பேர் போயிட்டு இருக்கு இப்ப லைவ்ல போயிட்டு இருக்க, அவருக்கும் நம்முடைய வாழ்த்தும் பாராட்டும். சீர்காழி டிவி அப்படின்னு ஒரு தம்பி சீர்காழியில இருந்து வந்திருக்கிறார் ஐயா. அண்ணா நாராயணன் அவர் வந்து இன்ஜினியர், சென்னையில ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்த்தவர், ஒரு ஐடி கம்பெனியில வேலை பார்த்த பையன். ஆனா அவருக்கு வந்து நஞ்சில்லா விவசாயத்தின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு. அப்ப நஞ்சில்லா விவசாயம் இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னா, ஆர்கானிக் ஃபார்மர்ஸோட மிகப்பெரிய இதை உற்பத்தி பண்ணிடுறோம், விற்க முடியலையே அப்படின்னு தவிக்கிறாங்க விவசாய பெருமக்கள். நான் சொல்லுவதை ஒத்துக்குவீங்க. ஏன் ஆர்கானிக் செய்யலைன்னா செய்யறோம், விற்க முடியல, மதிப்பு கூட்ட முடியல, எதுவும் செய்ய முடியல. தம்பி என்ன பண்றாரு, யாரெல்லாம் செய்யறார்களோ அவரை அவருடைய இடத்தில் போய் அதை காட்சிப்படுத்துகிறார், ஆவணப்படுத்தி. அவருக்கு ஃபாலோவர்ஸ் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
பதினோரு லட்சம் நான் பார்த்த போது இப்ப எவ்வளவு ஐயா?
ஒரு சேனல்ல நாலு லட்சம், இன்னொன்று ஒன்பது லட்சம்.
ஒரு சேனல்ல ஒன்பது லட்சம், இன்னொருல நாலு லட்சம் பேர். ஏதாச்சும் நான் சொன்ன, நான் சென்னையில பட்டுக்கடை வச்சிருக்கிறேன், வணிகம் எல்லாம் செய்கிறேன். நான் சொன்ன நான் பணம் தரேன், உங்களுக்கு விளம்பரம் தரேன், நிறைய பண்ணுங்க சொல்லிட்டேன். நான் அதுக்கெல்லாம் பண்ணலையா, விளம்பரம்லாம் போட மாட்டேன், விவசாயிகளோட நிகழ்ச்சியை மட்டும் நடத்துவேன் என்று சொல்லி இவரை விடவா ஒரு பெரிய ஹீரோ இருக்க முடியும். எனவே வந்திருக்கிற இன்னும் நிறைய சு சுகுமார் வந்திருக்கிறார், திருவாரூர் பெருவர்த்தகர் ராதாகிருஷ்ணன், இப்படி இன்னும் நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம எப்படி பொதுவா எப்படி ஆயிட்டோம்னா, பணம் வந்தால் மட்டும்தான் எதையுமே பார்க்கிறோம், மதிக்கிறோம், கொண்டாடுகிறோம். எப்படி மிக அழகா நம்ம வைஸ் சான்சலர் சொன்ன மாதிரி ரெண்டு பொருள்கள், நான் அதை சொல்லி பணம் என்கிற ஒரு வேண்டுகோளோடு நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். நீரா என்கிற ஒரு பொருள் இப்போ தென்னையிலையும் எடுக்கிறாங்க, பனையிலையும் எடுக்கிறாங்க. இப்ப திருப்பூர் பகுதியில தென்னீரா அப்படின்னு ஒரு குழுமம் இணைந்து மிக அழகாக அதை எடுத்து, ஏன்னா ஐயா ஐயா சொன்ன மாதிரி மாலைக்குள்ள அது கெட்டு போயிடும், தென்னையில எடுத்தாலும் பனையில எடுத்தாலும். அவங்க என்ன செய்யறாங்கன்னா டெட்ரா பேக்ல போட்டு அதை மிக அழகா நேர்த்தியா ஆறு மாதம் இருக்கிற அளவுக்கு வச்சு வெளிநாடுகளுக்கு வரை ஏற்றுமதி செய்கிறார்கள். ஒரு பனை தொழிலாளிக்கு இல்லை ஒரு தென்னை மரத்தில் ஏறுறவருக்கு மாதம் எவ்வளவு ரூபாய் வருமானம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ம முயற்சி பண்ண எவ்வளவு கிடைக்கலாம்? சும்மா கற்பனை ஒரு தேசியமா சொல்லுங்க, பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆனால் அவர்களிடம் வேலை செய்பவர்களுக்கு மாதம் அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். அவங்களுக்கு தனி ட்ரெஸ் கொடுத்து அவர் ஒரு அவங்க வந்து அந்த மரத்துக்கு நின்று வணங்கி அவங்கள அந்த வாழ்க வளமுடன் இயக்கத்தில் உள்ளவங்க அவருக்கு ஒரு லிட்டருக்கு இவ்வளவுன்னு கொடுக்குறாங்க. இன்றைக்கு அதை வந்து மிக வெற்றிகரமாக நடத்துகிறார்கள். நாம் அதை பனையிலையும் செய்ய முடியும். பனையில இருக்கிற அந்த நீரா பானத்தை அண்ணா சொல்ல மாதிரி கெட்டு போகாமல் அதை மாற்ற முடியும். அதற்கான முயற்சியை நம்ம யோசிக்க நடத்திட முடியும். அண்ணன் அது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். பேராசிரியர் அவர்கள் சொன்னார், அவருடைய தந்தையார் சொன்னாரு, பனை மரம் வந்து இரும்பை விட வலிமையானது. அது வந்து நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன், பரதனுக்கு தெரியும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா சர்க்குலர் எக்கானமி, சுழல் பொருளாதாரம். இந்த ஊர்ல இருக்கிற பொருள் நம்ம ஊர்ல இருக்கிறவங்களே பயன்படுத்துகிறது. இது ஒரு சின்ன உதாரணத்துக்கு நான் சொல்ல, கஜா புயலில் ஒரு கோடி தென்னை மரம் விழுந்தது. இந்த மரத்தை என்ன செய்யறதுன்னு தெரியல. கேரளா போனோம், தென்னை வாரியத்துடைய சேர்மனை பார்த்தேன். அவர் சொன்னார், நாங்க தமிழ்நாடு அரசுக்கு முந்நூறு கோடி கொடுத்துட்டோம்னாரு. நான் சொன்னேன், சேர்மனுக்கு எனக்கு ஒரு ஆர்கியூமெண்ட். நான் சொன்னேன், நீங்க கொடுத்தீங்க முந்நூறு கோடி ரூபாய் எங்க அரசுக்கு வந்துருச்சு, இந்த அரசு என்னுடைய விவசாயிக்கு கொடுத்துட்டாங்க, இப்ப என் வீட்டு வாசல்ல இருக்கிற தென்னை மரத்தை என்ன செய்ய சொல்லுங்க.
அதற்கு தீர்வு சொல்லணும்ல. அதாவது ஒரு கோடி தென்னை மரம்னா ஐம்பது லட்சம் டன் கார்பன் போயிடுச்சு. என்னுடைய விவசாயிக்கு இன்னும் அடுத்த, அதாவது தென்னை விவசாயிக்கு அடுத்த பத்தாண்டுகளுக்கு வருமானம் கிடையாது. அந்த மரம் வளர்ந்து என்னைக்கு காய்க்கிறது, அது வரையும் அவர் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பெரிய ஆர்குமெண்ட்லாம் பண்ணோம். அப்புறம் அந்த மரங்களை வந்து தூளாக்குகிற கருவிகளை கொண்டு வந்து அதை தூளாக்கணும். இந்தியாவிலே ஒரே ஒரு மிஷின் தான் இருக்கு. அதை கொண்டு அந்த மரங்களை எல்லாம் தூளாக்கணும். அப்புறம் அதுல இருந்து மதிப்பு கூட்டிய பொருள், அதாவது தென்னைக்காக ஒரு உலக அளவில் ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எப்படி நம்முடைய தேக்கு மரம் உறுதியானதோ தேக்கு மரத்தை விட தென்னை மரம் உறுதியானது. தென்னை மரம் உறுதியானதுன்னா பனை மரம். பனை மரத்தை பர்னிச்சர் பண்ணிட்டீங்கன்னா, தலைவர் அவர்கள் குறிப்பிட்டார் இல்லையா, முதல் பனை வாரிய தலைவர் குமரி அனந்தன் அவர்கள் கன்னியாகுமரியில ஒரு ஒரு அழகான ஒரு கோட்டம் அமைச்சிருக்கிறார். அந்த கோட்டத்துல இருக்கிற அலுவலகம் முழுக்க முழுக்க பனை மரத்தில் கட்டினது. மிக அழகான ஒரு கட்டடமா அது இருக்கு. இன்னும் சொன்னால் இரும்பு உறுதியா அழிந்து விடும், ஆனால் அந்த பனை அழியவே அழியாது. சோ அதுல இருந்து மதிப்பு கூட்டிய பொருளாக பொருளை நாம் உருவாக்க வேண்டும். பர்னிச்சர், அதாவது பொதுவா மரங்களில் பார்த்தீங்கன்னா வைரம் பாய்ந்த மரம் சென்டர் தான், கோர் தான் எப்பொழுதும் உறுதியா இருக்கும். ஆனா பனையிலையும் தென்னையிலையும் அவுட்டர் தான் உறுதியா இருக்கும். அதுல இருந்து பர்னிச்சர் பண்ணிட்டா அது எத்தனை நூறு ஆண்டுகள் ஆனாலும் அழியாது. எனவே இது மாதிரியான மதிப்பு கூட்டல்களை நாம் செய்ய வேண்டும். திருமலை அவர்கள் மதிப்பு கூட்டிய பொருளை அந்த வச்சிருக்கிறார். தயவு செஞ்சு எல்லாரும் அதை பாருங்க. ஏன்னா அவர் மிகப்பெரிய பொருட்செலவுல அதெல்லாம் வாங்கி செய்யறார். சென்னையில ஒரு பேராசிரியர் ஆர்கிடெக்ட் இதை செய்யறார். அந்த மீனவ மக்களுக்கு அதை பயிற்சி கொடுக்குறாரு. பயிற்சி இப்ப ஆந்திர மீனவர்கள், தமிழக மீனவர்கள், உள்நாட்டு மீனவர்கள், இவங்க மூணு பேருக்கு அங்க எப்பொழுதும் சண்டை. அங்க போய் பயிற்சி கொடுக்குறார். டெல்லியில கொண்டு போய் ஷோரூம் வச்சிருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் அதை வந்து பார்வையிட்டார், அதை பத்தி பேசுறாரு. ஸோ அது மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய நல்ல ஒரு முயற்சி எடுத்திருக்கிறீங்க. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தை வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.